இந்த தொழில் துவங்கிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 6 மிஷின் கொண்ட ஒரு தொழில் நிறுவனம் அப்படின்றது ஒரு பெரிய நிறுவனமாக கருதப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 மிஷின் கொண்டது. அப்போல்லாம் வந்து பவர் டேபிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரே நீளமாக இருக்கும், அதில் மிஷின்கள் இருக்கும், அதில் வந்து அமர்ந்து தொழிலாளர்கள் தைத்து கொண்டிருப்பார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனித்தனியான சிங்கிள் ஷீட்டுன்னு சொல்லக்கூடிய தனித்தனியான டேபிள்கள் வர ஆரம்பிச்சது. இது அடுத்தது 24 மிஷின் ஆச்சு, 48 மிஷின் ஆச்சு, 100 மிஷின் ஆச்சு, 200 மிஷின் ஆச்சு. இன்றைக்கி நிறுவனங்கள் வந்து குறைந்தது 150 200 மிஷின்களை கொண்டு வருவதுதான் ஒரு ஏற்றுமதி நிறுவனமாக இங்கே இருக்கிறது. அதற்கு கீழ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு சிரமத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் வந்து இனி கால ஓட்டத்திற்கும் ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வதில் முனைப்பாக இருக்கிறார்கள். அந்த முனைப்பில் தங்களுடைய தொழில் வளத்தை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் வரக்கூடிய காலகட்டங்களில் குறைந்தது 200 அல்லது 300 மிஷின்கள் இருக்கக்கூடிய ஏற்றுமதி நிறுவனங்கள் ஒரு நல்ல வெற்றிகரமாக தொழிலை நடத்த இயலும். ஏனென்றால் இங்கே என்ன மாதிரியான மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதோ இறக்குமதி நாடுகளிலும் அந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்து இருக்கிறது. குறைந்த விலையில் அதிக தரத்தோடு கொடுக்கக்கூடிய ஆடைகளை தேடித்தான் மக்கள் செல்கிறார்கள். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நுகர்வோர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களும் வந்து குறைந்த விலையில் தரமான ஆடைகளையும் உறுதித்தன்மையான ஆடைகளையும் வாங்குவதற்கே விரும்புகிறார்கள். அப்படி வாங்கும்போது என்ன நிகழ்கிறது என்றால் பெரும் நிறுவனங்கள் மட்டுமே, பெரும் சில்லறை நிறுவனங்கள் மட்டுமே வந்து அங்கே கோலோச்ச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய கோட்பாடுகள், அவர்கள் வைத்திருக்க கட்டுப்பாடுகளை எல்லாம் உள்வாங்கி அதை சார்ந்து நாம் தொழிலை நடத்த வேண்டும் என்றால் நான் சொன்ன அந்த மாற்றத்தை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த கட்டாயத்தை, அது கட்டாயம் என்பதை தாண்டி தொழிலை அடுத்த கட்ட நோக்கி நம்ம வளர்த்துவதற்கான ஒரு சாத்தியங்களாக அமைந்திருக்கிறது. அதை நோக்கித்தான் நாம் இப்போ பயணித்து கொண்டிருக்கின்றோம். அது குறித்தான பல விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இதை தவிர நம்ம வந்து காட்டன் கார்மெண்ட்ஸில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். இதே காட்டன் கார்மெண்ட்ஸையும் தாண்டி மேன்மேடு ஃபைபர்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நூலிழை ஆடை உற்பத்தியிலும் நாம் கவனம் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் ஐரோப்பியாவும் அமெரிக்காவும் தான் 90% ஏற்றுமதியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலைகள் எல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அதிக அளவு செயற்கை நூலிழை ஆடை உற்பத்தி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் தான் சீனா, கொரியா, வியட்நாம் போன்ற நாடுகள், ஈவன் வங்கதேசம் முதல் கொண்டு அந்த ஆடைகளையும் அவர்கள் உற்பத்தி செய்வதால் தான் அவர்களுடைய வளர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதையும் நோக்கி நாம் இப்போ பயணிக்க தொடங்கியிருக்கிறோம். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பில் பல முன்னெடுப்புகளை அதற்காக செய்து கொண்டிருக்கின்றோம். குறைந்தது ஒவ்வொரு நிறுவனமும் 20% செயற்கை நூலிழை ஆடை தயாரிப்பதற்கான முனைப்பில் இறங்க வேண்டும் என்கின்ற கோட்பாட்டின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக வரும் காலகட்டம் நமக்கான காலகட்டம், இந்தியாவிற்கான காலகட்டம், குறிப்பாக திருப்பூருக்கான காலகட்டம் என்பதும், இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆட்டோமேஷன் என்று சொல்லக்கூடிய தொழிலை மிக நவீனமயமாக்கக்கூடிய அத்துணை இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நோக்கி இன்றைக்கி நிறுவனங்கள் போயிட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கி வந்து மிகப்பெரிய சவாலாக இருப்பது ஆட்கள் பற்றாக்குறை. இந்த ஆட்கள் பற்றாக்குறையை வந்து தீர்ப்பதற்காக நாம் பல வழிகளில் ஆட்களை நாம் இங்கே கொண்டு வந்தால் கூட இரண்டு முயற்சிகளை நாம் செய்ய வேண்டிய கட்டாய தேவை இருக்கிறது. ஆட்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தொழிலை நகர்த்தி செல்வது. இதை சொன்னோம்னா உடனே வந்து வேறு மாநிலங்களுக்கு கொண்டுட்டு போயிடுவீங்களாங்கிற ஒரு கேள்வி எழும். அது அப்படி அல்ல. தமிழக அரசாங்கத்திடம் tirupur ஏற்றுமதியாளர் சங்கம் வலியுறுத்தி வருவது என்னவென்றால், 15 பின்தங்கிய தமிழ்நாட்டு மாவட்டங்களில் எங்களுக்கு மற்ற மாநிலங்களில் கொடுக்கக்கூடிய அதே சலுகைகளை கொடுங்கள். நாங்கள் வந்து 3000 2000 கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் தொழில் பண்ண போக விரும்பல, எங்களுக்கு அது சாத்தியமும் இல்லை. இன்று அருமையான கட்டமைப்பை, ரோடு கட்டமைப்பு மற்றும் இன்டர்நெட் கட்டமைப்பை கொண்ட தமிழ்நாட்டில் நாங்கள் நிச்சயமாக பிற மாவட்டங்களில் இந்த தொழிலை தொடங்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றோம். கனிவுடன் அந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கான திட்டங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக வரும் காலகட்டங்களில் அந்த திட்டங்களெல்லாம் அவர்கள் அறிவிப்பார்கள். அந்த தொழிலை வந்து விஸ்தரிக்கக்கூடிய, அதாவது ஆட்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இந்த தொழிலை வந்து கொண்டுட்டு போவோம். அதுக்காக வந்து திருப்பூர் பூரா காணாமல் போயிருமானா நிச்சயமாக அல்ல. இது ஒரு சேச்சுரேட்டட் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. ரியல் எஸ்டேட் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு, இங்கே லிவிங் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. ஒரு தொழிலாளியோ ஒரு முதலாளியோ அவர்களுடைய நோக்கம் என்ன? நல்ல ஒரு சம்பாத்தியம் வேணும். ஒரு தொழிலாளியாக இருந்தால் நான் உழைப்புக்கேற்ற எனக்கு ஊதியம் வேணும். அந்த ஊதியத்தில் நான் வந்து என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், சிறிது சேமிக்க வேண்டும், எனக்காக ஒரு வீடு, என் குழந்தைகளுக்கான படிப்பு அப்படிங்கிறது அவங்க கனவாக இருக்கும். ஒரு முதலாளிக்கும் தன்னோட முதலீடு காப்பாற்றப்பட வேண்டும், வாங்கிய கடன்களை சரியாக அடைக்க வேண்டும், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி தொழிலை கொண்டுட்டு போகணும்னு தான் இருக்கும். அப்போ இங்கே இவ்வளோ பெரிய கட்டமைப்பை நாங்கள் விட்டு போட்டு உடனே வேறு மாநிலங்களுக்கோ அல்லது வேறு மாவட்டங்களுக்கோ போயிட மாட்டோம். இப்போ 2 யூனிட் வச்சுருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மூணாவது ஒரு யூனிட் துவங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து பிற மாவட்டங்களில் தொடங்குவதற்கான, அப்படித்தான் இந்த செய்தியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய மொத்தமாக திருப்பூரை நாம் இடம்பெயர்த்து விடுவோம் என்பது வரலாற்று சாத்தியமே இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறுகிறேன். நிச்சயமாக மிகப்பெரிய வளமான வாழ்வு திருப்பூருக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.